ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number twelve. ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ. அத துவாதசோத்தியாயः பக்தி யோகः. ஒரு சின்ன ஜஸ்ட் இந்த ஸ்லோகத்தை இதை பற்றி. இந்த பன்னெண்டு பன்னெண்டாவது அத்தியாயத்தில் ஸ்லோகம் ஒன்றுலேருந்து அஞ்சு வரை சகுண நிர்குண பிரம்ம உபாசனைகள் பற்றியும், ஸ்லோகம் ஆறுலேருந்து பன்னெண்டு வரை சகுண பிரம்ம உபாசனை முறைகள், அதாவது ஈஸ்வர உபாசனைகள் எப்படி செய்ய வேண்டும் என்பது பற்றியும், ஸ்லோகம் பதிமூணில் இருந்து கடைசி ஸ்லோகம் இருபது வரை பக்தனது பேர் இயல்புகள், அதாவது எத்தகையவன் எத்தகையவன் கடவுளுக்கு உவந்த பக்தனாகிறான் என்பது பற்றியும், சுருக்கமாக சொல்லப்போனால் பலதரப்பட்ட மனங்களுக்கு ஏற்ப பக்தி யோகத்தை எவ்வாறு கடைபிடிப்பது என்பதை இந்த அத்தியாயம் உபதேசிக்கிறது. இப்பொழுது ஸ்லோகம் படிக்கலாம். அர்ஜுன உவாச்ச ஏவம் சதத யுக்தாயே பக்தாஸ்த்வாம் பர்யுபாசதே ஏ சாப்யக்ஷரமவ்யக்தம் தேஷாம் கே யோகவித்தமாஹ. நாலு இருக்கு, எழுத ஆரம்பிங்கோ. ஏ சாப்யக்ஷரமவ்யக்தம், ச ப்ளஸ் அபி ப்ளஸ் அக்ஷரம் ப்ளஸ் அவ்யக்தம். பகவானை உருவ நிலையில் வழிபடுகின்ற பக்தி யோகியா அல்லது உருவமற்ற நிலையில் அணுகுகின்ற ஞான யோகியா? இதான் இந்த இந்த ஸ்லோகத்தினுடைய கொஸ்டின், ஆன் அர்ஜுனுடைய கொஸ்டின். ஏவம் இவ்வாறு, சதத எப்போதும், யுக்தாக யோகத்தில் நிலைத்திருக்கின்ற, ஏ பக்தாக எந்த பக்தர்கள், துவாம் உன்னை, பர்யுபாசத்தே ஏ ச அபி வழிபடுகிறார்களோ, பரியுபாசத்தே மீனிங் வழிபடுகிறார்களோ, ஏ ச அபி இன்னும் யார், அவ்யக்தம் புலன்களால் அறிய முடியாத, அக்ஷரம் அழிவற்ற, ஒரு கன்ஜங்ஷன் பிரம்மத்தை நாடுபவர்களோ, தேஷாம் அவர்களுள், கே யார், யோக வித்தமாக யோகத்தை நன்றாக அறிந்தவர்கள்? இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். இவ்வாறு எப்போதும் யோகத்தில் நிலைத்திருக்கின்ற எந்த பக்தர்கள் உன்னை வழிபடுகிறார்களோ, இன்னும் யார் புலன்களால் அறிய முடியாத அழிவற்ற பிரம்மத்தை நாடுபவர்களோ, அவர்களுள் யார் யோகத்தை நன்றாக அறிந்தவர்கள்? அதாவது பகவானை உருவநிலையில் வழிபடுகின்ற பக்தி யோகியா அல்லது உருவமற்ற நிலையில் அணுகுகின்ற ஞான யோகியா, இவர்கள் இருவருள் யார் யோகத்தை நன்றாக அறிந்தவர்கள்? சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.